லண்டனில் உள்ள அமெரிக்கன் எம்பசிக்கு தாங்க விசாக்காக போயிருந்தோம். திக்கு திக்குன்னு தான் இருந்துச்சுங்க. விசா கிடைக்குமோ கிடைக்காதோன்னு. விசா கிடைச்சது தான் சந்தோஷம் தாங்க முடியலைங்க. பெட்டியெல்லாம் கிளப்பிட்டு கிளம்பியாச்சு. நியூயார்க்கில் மூணு நாள், வாஷிங்டனில் ரெண்டு நாள், நயாகரா ஃபால்ஸில் ஒரு நாள்னு பிளான் பண்ணி ஒரு வழியாக ஃப்ளைட்டில் ஏறி ஏழரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி நியூயார்க்கில் வந்து சேர்ந்தாச்சுங்க. நியூயார்க் வந்துட்டு டைம் ஸ்கொயர் பார்க்காம போனார் பெரிய குத்தமாயிராதாங்க. அதனால் எப்படியாவது டைம் ஸ்கொயர் பார்க்கணுன்னு கிளம்பியாச்சு. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க இருந்துச்சு டைம் ஸ்கொயர். அதனால் போகலான்னு கிளம்பி வந்தால் மழை வெளுத்து கொட்டுது. எப்படியாவது பார்க்காம போகிறதில்லன்னு கொடையை வாங்கியாவது நாங்கள் பார்த்துருவோன்னு கொடையை பிடிச்சிக்கிட்டே டைம் ஸ்கொயர் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சுங்க. அப்புறம் சரி முன்னாடி உலக அதிசயமாக இருந்த எம்பையர் ஸ்டேட் பில்டிங் இங்கே தானே இருக்குன்னு தேடி தேடி பார்த்தா எல்லா பில்டிங்கும் பெருசு பெருசாக இருக்குதுங்க. அதில் ஒரு வழியாக கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சாச்சுங்க. யூஎஸில் இருக்க என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, நியூயார்க்கில் வந்து ஆர்டி சவுக்குன்னு ஒரு பிஸா வந்து ரொம்ப ஃபேமஸ். நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு அதை சாப்பிடாம போகலாமா, அதனால அதையும் ட்ரை பண்ணி பார்த்தாச்சுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு. நியூயார்க் போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.